கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் அருகே உள்ள பிளிச்சி ஊராட்சிக்கு உட்பட்ட சின்னமத்தம்பாளையம் பகுதியில் தனியார் மதுபான கூடம் முன்பு ஒருவர் குடிபோதையில் அருவாளால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Spartan ஸ்போர்ட் ரீக்ரியேஷன் கிளப் என்ற தனியார் மதுபான கூடத்தில் ஒன்னிப்பாளையம் கோகுலம் காலனியைச் சேர்ந்த கேட்டரிங் தொழில் செய்து வரும் ஐம்பது வயதான சுரேஷ் என்பவர் மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போது அதே இடத்தில் மது அருந்திக் கொண்டிருந்த திருமலை நாயக்கன்பாளையம் பெருமாள் கோவில் வீதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் தமிழ்ச்செல்வன் என்பவருக்கும் சுரேஷுக்கும் இடையே குடிபோதையில் வாக்குவாதம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து சுரேஷ் மதுபான கூடத்திலேயே படுத்து உறங்கியுள்ளார். இரவு பதினோரு மணி அளவில் மதுபான கூட ஊழியர்கள் கடையை மூடுவதற்காக சுரேஷை வெளியே அழைத்து வந்து கூடத்தின் முன்புற கேட் அருகே படுக்க வைத்துள்ளனர். இந்நிலையில் முன்னதாக வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தமிழ்ச்செல்வன் இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி அளவில் அங்கு மீண்டும் வந்து தன்னிடம் வைத்திருந்த அருவாளால் சுரேஷின் வலது பக்க கழுத்து, முகம் மற்றும் தாடை பகுதிகளில் சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் படுகாயமடைந்த சுரேஷ் சம்பவ இடத்திலேயே ரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பெரியநாயக்கன்பாளையம் போலீசார் சுரேஷின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கொலை செய்ததாக கூறப்படும் தமிழ்ச்செல்வனை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுபான கூடம் வாசலில் நடந்த இந்த கொலை சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.